வெயிலின் தாக்கத்தால் நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் உப்பு உற்பத்தி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ராம் குமாரதாசன் வழங்க கேட்கலாம். வணக்கம் ராம், இது குறித்தான விவரங்கள் என்ன?
வணக்கம் பிரபாவதி. நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த அகஸ்தியன்பள்ளி, கடினல் வயல், கோடியக்காடு உள்ளிட்ட பகுதிகளில் ஒன்பதாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் ஆண்டுதோறும் உப்பு உற்பத்தி நடைபெற்று வருகிறது. இங்கு உற்பத்தி செய்யப்படுகின்ற உப்பு வெளி மாவட்டங்களுக்கும் வெளி மாநிலங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டுக்கான உப்பு உற்பத்தி ஜனவரி மாதம் துவங்கி நடைபெற்று வரும் நிலையில் அடிக்கடி பெய்த கோடை மழையால் உப்பு உற்பத்தி பாதிக்கப்பட்டது. இந்த நிலையில் கடந்த பதினைந்து நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ளதால் முழுவீச்சில் உப்பு உற்பத்தி நடைபெற்று வருகிறது. தற்போது உற்பத்தி தொழிலாளர்கள் முழுவீச்சில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆண்களுக்கு நிகராக பெண்களும் மிக கடுமையாகவும் உப்பு பாத்திகளில் அனைத்து பணிகளையும் செய்து வருகின்றனர். ஆண்டுதோறும் ஆறு லட்சம் மெட்ரிக் டன் உப்பு உற்பத்தி நடைபெறும். இந்த ஆண்டு துவக்கத்திலிருந்து உப்பு உற்பத்தி மழையால் சுமார் ரெண்டு மாத காலம் உற்பத்தி அவ்வப்போது பாதிக்கப்பட்டிருந்தாலும் வடகிழக்கு பருவமழை தொடங்க இன்னும் ஒரு மாத காலமே உள்ள நிலையில் இந்த ஆண்டுக்கான இலக்கை அடைய தொழிலாளர்கள் கடுமையாக உப்பு உற்பத்தியில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது ஒரு டன் உப்பு ஆயிரத்தி அறுநூறு முதல் ஆயிரத்தி நானூறு வரை விற்பனை செய்யப்பட்டு வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி ராம் குமாரதாசன்.